சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிடைக்கிற வட்டியை விட எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும், அதே மாதிரி எனக்கு மார்க்கெட் ரிஸ்க்கும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மணி மார்க்கெட் ஃபண்டில் போடுவாங்க.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நம்ம மஞ்சு குரூப்ஸின் iSpot, a premium smart plot community.
என்னடா அது லிக்விட் ஃபண்ட்ஸ்ன்னு தனியாக இருக்குன்னு நினச்சிட வேணாம். இப்போ நம்ம பேசின மணி மார்க்கெட் ஃபண்டுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் வச்சுருக்கிற பேர் தான் லிக்விட் ஃபண்ட்ஸ். எப்போ வேணால் போடலாம், எப்போ வேணால் எடுக்கலாம், நீ போட்ட காசு சேஃபாக இருக்கும். இதுதான் லிக்விட் ஃபண்ட்ஸ். எஃப்டியில் வர்ற வட்டியை விட 1 or 2% உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். மக்கள் அதிகமாக சேவிங்ஸ் பண்ண பண்ண மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ்க்கு மணி நிறைய கிடைக்க கிடைக்க இந்த பணம் எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போகும். So stock market will rise. 500 கோடி வச்சுருந்தா தான் உங்களால் அந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். இந்த மாதிரி ஹை ஃபண்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்கிற மார்க்கெட்டில் என்னால் ஒரு மாதம் 500 ரூபா போட்டோ, இல்லை ஒரு 1000 ரூபா போட்டோ, இல்லை ஒரு 10,000 ரூபா போட்டோ நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா it's possible only because of the money market funds. Debt funds is directly baseline with your FD or RD interest. அதில் எப்படி உங்களுக்கு வருமானம் எக்ஸ்ட்ராவாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா, they will invest in corporate bonds. Corporate பாண்டெல்லாம் நமக்கு வட்டியை 9.5லேருந்து 16, 17, 18 வரைக்கும் போகும். இந்த மாதிரி அடிக்கடி பணத்தை போட்டு எடுக்கணும், எனக்கு உடனே ஒரு லிக்விடிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க they will use the exchange traded funds. ETF அப்படின்னா அது ஒரு ஷேர் மாதிரி நினச்சிக்கிறாங்க, which is not nothing but your mutual fund, அவ்வளோதான். அது இங்கே ட்ரேட் ஆகுது, அதுக்கு ஒரு வேறு ஃபேன்சியாக ஒரு பேர் வச்சு கூப்பிட்றோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்னு பார்த்தா 0.2% to 0.3% தான் இருக்குது.
சார், அடுத்ததா மணி மார்க்கெட் ஃபண்டில் வந்து அதுலேயும் நிறைய இன்ஃப்ளோஸ் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பார்க்குறோம். மணி மார்க்கெட் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம்க்காக, ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டாலிட்டியாக இருக்குது. ஷார்ட் டேர்மில் பாசிட்டிவ் அப்படிங்கிறது வந்து தெரியல. அப்படி இருக்கும்போது மணி மார்க்கெட் ஃபண்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? யாரெல்லாம் மணி மார்க்கெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ண வேணாம்?
மேஜர்லி மணி மார்க்கெட் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போது நெக்ஸ்ட் இயருக்கு எனக்கு இந்த ஃபண்டு ஸ்டாண்டர்டாக தேவை. Example school fees, college fees, அப்புறம் இன்சூரன்ஸ் வாங்குறது. இப்போது ஒரு சில பேர்லாம் ஓகே கார் இன்சூரன்ஸு எனக்கு அடுத்த வருஷம் இதாக எக்ஸாக்டாக டைமிங் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நேரங்களில் நான் பணத்தை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருந்தா எனக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட் வரும். நான் மார்க்கெட்டில் போட்டால் நான் எடுக்க வேண்டிய நேரத்தில் மார்க்கெட் டவுனாக இருந்துச்சுன்னா எனக்கு லாஸ். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிடைக்கிற வட்டியை விட எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும், அதே மாதிரி எனக்கு மார்க்கெட் ரிஸ்க்கும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மணி மார்க்கெட் ஃபண்டில் போடுவாங்க. இந்த மணி மார்க்கெட் ஃபண்டு வந்து it's only for stability. அதாவது ஸ்டேபிளாக இந்த அளவுக்கு தான் வருமானம் தரும் அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிடும். அதை நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டோட லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே இப்போது டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 7%, எஃப்டியை விட ஒரு 1% 2% எக்ஸ்ட்ராவாக. அதே மாதிரி மணி மார்க்கெட்டில் நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ஒரு 1% 2% எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிற மக்கள் தான் அதில் போடுவாங்க. அதாவது it's only for short term. Money மார்க்கெட்டே it's short term தான். ஸோ இந்த ஷார்ட் டேர்முக்கு என்னோடய பணம் எனக்கு கன்ஃபர்ம்டாக தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதில் போடுவாங்க.
சார், ஒருவேளை இந்த மணி மார்க்கெட்டில் நிறைய பேர் முதலீடு பண்ணுறதுக்கான காரணம் எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிட்டே இருக்குது இந்த ரேட் கட்ஸ்னால அப்படிங்கிற ஒரு பயமாக கூட இருக்கலாமா?
ஆமாம், மணி மார்க்கெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு, அப்புறம் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, இது எல்லாமே interconnected. It all depends on the it's derivative of Reserve Bank's rate. So அந்த பக்கம் ரிசர்வ் பேங்க்கில் குறைச்சாலும் எத்தனை பர்சன்ட் குறைக்கிறாங்களோ உங்களுக்கு அதே பர்சன்ட்டு இங்கே மணி மார்க்கெட்டில் குறையும். ஸோ இதில் வட்டி அதிகமாக கிடைக்குதுங்கிறதுனால மணி மார்க்கெட்டுக்கு யாருமே வர்றதில்லை. ஏன்னா வட்டி அதிகம் வேணும் அப்படின்னு சொன்னால் they can go for corporate bond funds, debt funds அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபண்டுக்கு போகலாம், இல்லாட்டி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கலாம். எனக்கு அதுவும் வேணாம், அந்த சைடும் வேணாம், இந்த சைடும் வேணாம், என் பணம் ஸ்டாண்டர்டாக ஒரு 1 இயரில் எனக்கு இது தேவை. ஸ்கூல் ஃபீஸுக்கு, என் பசங்க ஸ்கூல் ஃபீஸுக்கு எனக்கு ஒரு 1.5 lakhs எனக்கு அவசியம். நான் இதில் வந்து ரிட்டர்ன்ஸே நான் பார்க்க மாட்டேன். அதனால் இதை அப்படியே போட்டுட்டு வர்றது வரட்டும், நான் அடுத்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் எடுத்து கட்டிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த சைடே வருவாங்க. மற்றபடி money market is only for large players like banks, financial institutions, big fund houses. இவங்களுக்குள்ளார நடக்கிற டிரான்சாக்ஷன் தான் மணி மார்க்கெட். ஒரு மணி மார்க்கெட் டிரான்சாக்ஷனுக்குள்ளார ஆக்சுவலாக நீங்கள் நுழையணும் அப்படின்னாலே உங்களுக்கு bare minimum you need 500 crores. 500 கோடி வச்சுருந்தா தான் உங்களால் அந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். இந்த மாதிரி ஹை ஃபண்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்கிற மார்க்கெட்டில் என்னால் ஒரு மாதம் 500 ரூபா போட்டோ, இல்லை ஒரு 1000 ரூபா போட்டோ, இல்லை ஒரு 10,000 ரூபா போட்டோ நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா it's possible only because of the money market funds.
சரி, இப்போ நம்ம பார்த்த டேட்டாஸ் இந்த money market, sectoral, thematic and வந்து ஃப்ளெக்ஸி கேப் இதெல்லாம் தாண்டி வேற என்ன மாதிரியான டேட்டாஸ் வந்து நமக்கு இந்த லாஸ்ட் மந்த் ரிப்போர்ட்ல தெரிஞ்சிருக்கு?
லாஸ்ட் மந்த் ரிப்போர்ட்டில் என்ன தெரிஞ்சது அப்படின்னா மக்கள் வந்து they started to save. So this will continue until அடுத்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அது வரைக்கும் கண்டினியூ ஆகும். Again it reaches down and again bounce back up. இப்போ வந்து இந்த டைம்லேருந்து ஜூன் ஜூலைலேருந்து ஒரு மாதிரி ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். ஸோ பிளாட்டிவாக இருக்கும். இதுதான் ஸ்டாண்டர்ட் அக்ராஸ் the the globe. ஒரு சீசனல் ஸ்பைக் மாதிரி இருக்கும், சீசனல் டவுன்வர்ட் ஸ்பைக் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். That's number one. Savings மக்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்டு மக்கள் அதிகமாக சேவிங்ஸ் பண்ண பண்ண மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ்க்கு மணி நிறைய கிடைக்க கிடைக்க இந்த பணம் எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போகும். So in the short term stock market will rise. ஒரு 5 to 6% increase எதிர்பார்க்கலாம் மார்க்கெட்டில், if everything remains the same. Global parameters எல்லாம் அப்படியே இருந்ததுன்னா, பொலிட்டிக்கல் பேராமீட்டர்ஸ் எல்லாம் அப்படியே இருந்ததுன்னா 6 to 7% hike நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மார்க்கெட்டில். இந்த ரிப்போர்ட் வந்து பேக்ரவுண்டில் சொல்கிற விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியமாக. Apart from money market funds, you have something called as a liquid funds. என்னடா அது லிக்விட் ஃபண்ட்ஸ்ன்னு தனியாக இருக்குன்னு ஆன்சர் வேணாம். இப்போ நம்ம பேசுகிற மணி மார்க்கெட் ஃபண்டுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் வச்சுருக்கிற பேர் தான் லிக்விட் ஃபண்ட்ஸ். ஏன்னா இதே மணி மார்க்கெட் ஃபண்டுன்னு அதிகம் பேர் வச்சா மக்கள் குழம்பிடுவாங்க, மக்கள் வரமாட்டாங்க, பயப்படுவாங்கங்கிறதுக்காக லிக்விட் ஃபண்ட்ஸ். எப்போ வேணால் போடலாம், எப்போ வேணால் எடுக்கலாம், நீ போட்ட காசு சேஃபாக இருக்கும். இதுதான் liquid funds or money market funds. இன்னொன்று இருக்குது டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி DEBT. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எஃப்டியில் வர்ற வட்டியை விட 1 or 2% உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். இந்த liquid funds or money market funds is directly baseline with your savings account interest. Debt funds is directly baseline with your FD or RD interest. அதில் எப்படி உங்களுக்கு வருமானம் எக்ஸ்ட்ராவாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா, they will invest in corporate bonds. Corporate பாண்டெல்லாம் நமக்கு வட்டியை மினிமம் 9.5%-இல் ஆரம்பிக்கும். 9.5லேருந்து 16, 17, 18 வரைக்கும் போகும். ஓகே, அதுக்கு ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த 18% ஃபண்டுலெல்லாம் நாம் போய் பணத்தை போட்டால் அந்த அளவுக்கு நமக்கு லீவரேஜ் வராது. ஏன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாலஜி அதுக்கு வேறு. அவங்க வந்து பல்காக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்குரிய செக்யூரிட்டிஸ் எல்லாம் அவங்க they will sign agreement and everything. இப்போ நாம் அந்த 18க்கு நாம் போய் டைரெக்டாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு it will be risk. கம்பெனியை மூடினா பணம் மொத்தமும் காலி. இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி டெட் ஃபண்ட்ஸ் வந்து corporate bonds, government bonds, treasury securities இதில் எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட். That's why உங்களுக்கு நார்மல் ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஒரு 2% உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வருது. இது இல்லாமல் நாம் பார்த்தோம் sectoral funds or thematic funds. Sectoral ஃபண்ட்ஸ்னால் pharma sector, banking sector, IT sector, இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டாரில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு டாப் 5ஓ இல்லை டாப் 10ஓ அதில் எடுத்துப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு ஓகே இவ்வளோ பணத்தை இதில் போடுறேன், இவ்வளோ பணத்தை இதில் போடுறேன் அப்படின்ட்டு போடுவாங்க. இந்த மாதிரி செக்டாரல் ஃபண்ட்ஸில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், எஃப்எம்சிஜி, ஃபார்மா இது ரெண்டுத்தை தவிர மற்றது எல்லாமே சீசனல்.
IT seasonal. October, November, டிசம்பரில் அவங்களுக்கு வருமானம் குறையும், that seasonal. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சீசனல், அக்ரிகல்ச்சரும் சீசனல். இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால எஃப்எம்சிஜி அண்ட் ஃபார்மா இது ரெண்டும் தான் உங்களுக்கு எப்போவுமே இதுக்கு வந்து ஒரு ஸ்லோ டவுனே கிடையாது எஃப்எம்சிஜி அண்ட் ஃபார்மாக்கு. ஸோ செக்டாரல் ஃபண்ட்ஸுன்னு போனால் we can go to FMCG or pharma. டைவர்சிஃபிகேஷனுக்காக we can go to other. So இதுதான் major liquid funds, debt funds, sectoral funds. இதே தான் தீமேட்டிக் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தீமில் போடுறோம், ஏஐயில் போடுறோம், இந்த மாதிரி நிறைய தீமேட்டிக் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் பார்த்தோன்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு இருக்குது, which is nothing but உங்களுடைய நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறீங்க, அதே மியூச்சுவல் ஃபண்டு இங்கே ட்ரேட் ஆகும் எக்ஸ்சேஞ்சில். அதான் ஒரு வித்தியாசம். மியூச்சுவல் ஃபண்டை வாங்குறதுக்கு பதில் இதை வாங்குவீங்க. ஏன் மியூச்சுவல் ஃபண்டு வாங்குறதுக்கு பதில் நான் இதை வாங்கணும், இதுக்கு என்ன அட்வான்டேஜ், இது யார் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்றைக்கி நீங்கள் ரெக்வஸ்ட் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த ஃபண்டு வந்து சேர்றதுக்கு 2 நாள் ஆகும், இல்லை 3 நாள் ஆகும். வேறஸ் இடிஎஃப்ல அப்படி கிடையாது. வாங்கலாம், உடனே விற்கலாம், வாங்கலாம், உடனே விற்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அதில் இருக்குது. சரி, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, அந்த வருமானத்தில் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நோ. ஒரு 0.2% இல்லாட்டி 0.3% தான் வித்தியாசமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி பணத்தை போட்டு எடுக்கணும், எனக்கு உடனே ஒரு லிக்விடிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க they will use the exchange traded funds. இன்னொன்று, நிறைய விஷயங்கள் நமக்கு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் ஈஸியாக கிடைக்கும். For example, gold BeES, silver BeES. Gold BeES வந்து invest in gold, silver BeES they invest in silver, Nifty BeES they invest in Nifty 50. அதே index fund it's available as a mutual fund, அதுவே it's available as an exchange traded fund. So இந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக தான் பெரும்பாலும், அதாவது விஷயம் தெரிஞ்சவங்க தான் இடிஎஃப்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ மற்றவங்களுக்கு ஒரு லேமன் இடிஎஃப் அப்படின்னா அது ஒரு ஷேர் மாதிரி நினச்சிக்கிறாங்க, which is not nothing but your mutual fund, அவ்வளோதான். அது இங்கே ட்ரேட் ஆகுது, அதுக்கு ஒரு வேறு ஃபேன்சியாக ஒரு பேர் வச்சு கூப்பிட்றோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்னு பார்த்தா 0.2% to 0.3% தான் ரிட்டர்ன்ஸில் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் அதே ஃப்ளெக்ஸி கேப் ஒரு மல்டி கேப்பில் they are treated as equity fund, equity funds, money market, debt and exchange traded. இது நாலு தான். Any mutual fund if you take, இது நாலு இதுக்குள்ளார வந்துடும்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நம்ம மஞ்சு குரூப்ஸின் iSpot, a premium smart plot community.